வணக்கம். எழுச்சி தமிழர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் அமைப்பாய்த் திரள்வோம் என்னும் தொகுப்பிலிருந்து நாற்பத்தொன்பதாவது தலைப்பு நல்லொழுக்கமும் தீயொழுக்கமும். உங்களுக்காக வாசிப்பது பாண்டிச்சேரி அபிஷேகப்பாக்கத்திலிருந்து ஆதிசிவன். மனிதன் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு அமைப்புகளில் உறுப்பினராக இயங்குகிறான். அவன் பிறந்ததும் ஒரு குடும்பத்தின் உறுப்பினராகிறான். அக்குடும்பம் எதை சார்ந்துள்ளதோ அதனை பொறுத்து சாதி, மதம், இனம் போன்ற சமூக அமைப்புகளின் உறுப்பினராகவும் அடையாளப்படுத்தப்படுகிறான். அவன் பிறந்த குடும்பத்தின் பொருளாதார நிலையை பொறுத்து ஒரு வர்க்க அமைப்பின் உறுப்பினராகவும் இயங்குகிறான். விரும்பியோ விரும்பாமலோ மனிதன் பல்வேறு அமைப்புகளின் உறுப்பினராக இயங்குவதால் அவ்வமைப்புகளின் பொது ஒழுங்குகளை உள்வாங்கவும் பின்பற்றவும் வேண்டிய நிலைக்கு ஆளாகிறான். இவ்வாறு மனிதன் தான் சார்ந்த அமைப்புகளின் பொது ஒழுங்குகளை பின்பற்றுவதன் மூலம் அவனது தனி ஒழுங்கு கட்டமைக்கப்படுவதும் தீர்மானிக்கப்படுகிறது. தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் பொது ஒழுங்குகளின் பங்களிப்பு இன்றியமையாததைப் போலவே பொது ஒழுங்குகளை பின்பற்றுவதற்கு தனி ஒழுங்கும் இன்றியமையாததாகும். தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் குடும்ப அமைப்பின் ஒழுங்குமுறைகள் பெரும் பங்கு வகிக்கின்றன. குடும்ப அமைப்பு சாதி, மதம், இனம் போன்ற பல்வேறு அமைப்புகளின் பொது ஒழுங்குகளுக்கு உட்பட்டதாகும். எனவே ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கூட்டமைப்பின் உறுப்பாக இயங்குகிறது. அத்தகைய குடும்பத்தின் உறுப்பினர் என்னும் முறையில் மனிதன் ஒரு சமூக கூட்டமைப்பின் உறுப்பினராக தனது ஒழுங்கை உள்வாங்கிக் கொள்கிறான். இவ்வாறு உள்வாங்கப்படும் தனி ஒழுங்கானது மனிதனின் பழக்க வழக்கங்களிலிருந்து பெறுவதாகும். குடும்பம், சாதி, மதம், இனம் போன்ற சமூக அமைப்புகளின் பொது ஒழுங்கு என காலம் காலமாக பின்பற்றப்படுவதாக திணிக்கப்படும் மரபுகளை வழக்கம் என அறியலாம். பெற்றோர் பின்பற்றுவதையே பிள்ளைகளும் பின்பற்றுவது என்னும் அடிப்படையில் காலம் காலமாய் தலைமுறை தலைமுறையாய் பின்பற்றும் மரபினை இன்றும் குடும்ப வழக்கம் என்றும் சாதி வழக்கம் என்றும் நடைமுறையில் காணலாம். அவற்றை ஒரு தலைமுறை இன்னொரு தலைமுறைக்கு வழங்குவது வழக்கமாகும். அத்தகைய வழக்கத்தை பின்பற்ற பழகுவது பழக்கமாகும். தான் சார்ந்த குடும்ப வழக்கத்தையோ குல வழக்கத்தையோ சாதி மத வழக்கங்களையோ பழகுவதையும் தாண்டி நட்புறவு போன்ற தொடர்புகளின் மூலம் வழக்கத்திற்கு மாறானவற்றையும் பழகுவது நிகழும். இவ்வாறு பழகும் பழக்கங்களும் வழக்கங்களும் தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் பெரும் பங்கு வகிக்கின்றன. அதாவது வழக்கம் பழக்கமாகவும் பழக்கம் நடத்தையாகவும் பரிணாமம் பெறுகிறது. இத்தகைய பழக்க வழக்கங்களை அடிப்படையாக கொண்ட நடத்தை அல்லது ஒழுங்கு ஒருவரின் உயர்வுக்கும் தாழ்வுக்கும் அடிப்படையாக அமைகிறது.
ஒருவரின் நடத்தை அல்லது ஒழுக்கம் என்பது அவரது பழக்க வழக்கங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. ஒருவரின் உடலுக்கும் உள்ளத்திற்கும் அவர் சார்ந்த குடும்பம் உள்ளிட்ட சமூக அமைப்புகளுக்கும் நலம் பயக்கும் வகையில் அமையும் பழக்க வழக்கங்கள் நல்லொழுக்கமாக கட்டமைக்கப்பெறும், அல்லவை தீயொழுக்கமாக கூட அமையும். உடலின் மதிப்பு உயிரில், உயிரின் மதிப்பு ஒழுக்கத்தில். உயிரில்லா உடல் பிணம், நல்லொழுக்கமில்லா உயிர் விலங்கு. நல்லொழுக்கமே விலங்கை மனிதனாக்குகிறது, நல்லொழுக்கமே மனிதனை மாமனிதனாக்குகிறது. அதாவது மாமனிதன் என்பது மனிதனின் மிக உயர்ந்த உச்ச நிலை, முதிர்ச்சி நிலை, கேள்விக்கு இடமில்லா வகையில் போற்றி வணங்குவதற்குரிய வளர்ச்சி நிலை. நல்லொழுக்கத்தால் மட்டுமே இந்த அதியுச்ச வளர்ச்சியை, முதிர்ச்சியை எட்ட முடியும். நல்லொழுக்கமே மனிதனுக்கு மிக உயர்ந்த மகிழ்ச்சி, மிகச்சிறந்த அமைதி, மிகப்பெரிய பாதுகாப்பு, அளப்பரிய சொத்து. நல்லொழுக்கத்தை பழகிக்கொள்ளாத நிலையில் மனிதனால் ஒருபோதும் பேரின்பத்தை நுகரவே இயலாது. மன அமைதியை பெறவே முடியாது. பாதுகாப்பையும் உணர இயலாது. நல்லொழுக்கத்தால் மட்டுமே மனநலத்தை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் இயலும். மனநலமே உடல் நலத்தை பேணி பாதுகாக்கும். மனநலத்தை பாதிக்கும் யாவுமே நல்லொழுக்கத்திற்கு எதிரானவையாகும். பெரும்பாலும் மனத்தின் அமைதியை பாதிக்கும் பழக்க வழக்கங்களே தீயொழுக்கமாய் அமையும். மனம் அமைதியை இழக்கும் போது தன் கட்டுப்பாட்டை இழக்கும். கட்டுப்பாட்டை இழக்கும் போது உணர்ச்சிகளின் போக்கில் அங்குமிங்கும் அல்லாடும். புலன்கள் யாவும் அடக்கமிழக்கும். புலன்கள் அடக்கமிழக்கும் போது பொல்லாப்பு கூடும், பெருந்துன்பம் சேரும். மனநலத்திற்கு தீங்கு விளைவிக்கும் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் மகிழ்ச்சியையும் அமைதியையும் அளிக்கும் ஆற்றல் நல்லொழுக்கத்திற்கு மட்டுமே அமையும். ஐயம், அச்சம், பொறாமை, ஆத்திரம் போன்ற உணர்ச்சிகளே மனநலத்தை வெகுவாக பாதிக்கும் நச்சு வாய்ந்த தீய உணர்ச்சிகளாகும். இவற்றை அடிப்படையாக கொண்ட பழக்க வழக்கங்கள் யாவும் தீயொழுக்கமாய் வலுப்பெற்றுவிடும். இந்த உணர்ச்சிகளே பெரும்பாலும் புலனடக்கத்தை இழக்கச் செய்யும். யாரையும் நம்புவதில்லை, எதனையும் நம்புவதில்லை, யாவற்றையும் சந்தேகிப்பது என்னும் ஐய உணர்ச்சி யாரோடும் நம்பிக்கையான நட்புறவை உருவாக்காது. அமைப்பாக்க நடவடிக்கையில் நம்பிக்கை என்பது அடிப்படையான தேவையாகும். உடன் பணியாற்றுவோரிடம் நம்பிக்கையின்றி அணுகும் நிலை இருந்தால் இணைந்து பணியாற்ற இயலாது. ஐயப்படுவதே கூடாது என்றில்லை, ஐயப்படுவதே ஒரு பழக்கமாகிவிடக்கூடாது. பழக்கமே நடத்தையாகிறது என்பதால் ஐயப்படுதலும் ஒருவரின் நடத்தையாக ஒழுக்கமாக அமைதல் கூடாது. ஐயப்படுவதும் தீயொழுக்கமே ஆகும். அதேபோல அச்சப்படுதலும் பொறாமைப்படுதலும் ஆத்திரப்படுதலும் எப்போதாவது வெளிப்படுகிற உணர்ச்சிகளாக இல்லாமல் அவை அன்றாட நடைமுறையில் பின்பற்றக்கூடியவையாக பழகிவிடக்கூடாது.
ஐயம் எழுந்தால் அச்சம் வரும், அச்சம் எழுந்தால் ஐயம் வரும். இவ்வுணர்ச்சிகள் அனைத்து வகை பாதிப்புகளுக்கும் கதவுகளை திறக்கும். அச்ச உணர்ச்சி சிந்தனை திறனையும் செயல்திறனையும் வலுவிழக்கச் செய்யும். அமைப்பாதல் நடவடிக்கையில் என்ன நடக்குமோ, ஏது நடக்குமோ, பாதிப்பு நேருமோ என்னும் அச்ச உணர்ச்சி மேலோங்குமேயானால் யாரோடும் நெருங்கவும் இயலாது, எந்த ஒன்றையும் செய்திடவும் மனம் துணியாது. அமைப்பாக்க நடவடிக்கையில் பகைமையை கண்டு அஞ்சுவது மட்டுமின்றி தோழமையை கண்டு அஞ்சுவதும் கூடாது. உடன் பணியாற்றும் தோழமையானவர்களின் ஆற்றலும் வளர்ச்சியும் தன்னுடைய வளர்ச்சிக்கு எதிராக அமையும் என்று அஞ்சினால் பொறாமை, ஆத்திரம் போன்ற உணர்ச்சிகளை உந்தச் செய்யும். பகைமையை கண்டு அஞ்சுவதோ தோழமையை கண்டு அஞ்சுவதோ முற்றிலும் கூடாது என்றில்லை. அஞ்சுவதே ஒரு பண்பாக நடத்தையாக மாறிவிடக்கூடாது. எதை கண்டாலும் அஞ்சுவது, யாரை கண்டாலும் அஞ்சுவது என்னும் போக்கு முற்றிலும் தன்னம்பிக்கையினை இழக்கச் செய்யும். தன் மீதான நம்பிக்கையை இழப்பது ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இழக்கச் செய்யும். நம்பிக்கையை நொறுக்கும் அச்சமும் தீயொழுக்கமேயாகும். அஞ்சாமை என்னும் பெயரில் முரட்டுத்தனமாக செயற்படுதலும் தீங்கானதாகும். அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சாமல் இருப்பதும் தீங்கு விளைவிக்கும். கேடு செய்யவும் நன்றி மறக்கவும் அஞ்சுதல் வேண்டும். பொய் சொல்லவும் புறங்கூறவும் அவதூறு பரப்பவும் அடாப்பழி சுமத்தவும் போன்ற இழி செயல்களுக்கும் அஞ்சுதல் வேண்டும். திருட்டு, கொலை, ஊழல் போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவதற்கும் அஞ்சுதல் வேண்டும். இவ்வாறான அஞ்சுதல் யாவும் அஞ்சாமையின் பண்புகளே ஆகும். இத்தகைய இழி செயல்களையும் குற்ற செயல்களையும் செய்யாமை நேர்மை திறத்தின் மேன்மையே ஆகும். நேர்மை திறத்திலிருந்து நழுவாமல் வழுவாமல் உறுதியாயிருப்பதுவே மிக உயரிய அஞ்சாமையாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் உள்வாங்கிய கொள்கை கோட்பாடுகளில் கொண்டுள்ள பிடிப்பின் உறுதி தளராமல் இயங்க வேண்டிய அஞ்சாமை இன்றியமையாததாகும். ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிரான அடக்குமுறைகள் ஏவப்படலாம். சொல்லொணா இன்னல்கள் திணிக்கப்படலாம். தோல்வி மேல் தோல்வி என அடுக்கடுக்கான வீழ்ச்சிகள் ஏற்படலாம். ஈடு செய்ய இயலாத இழப்புகள் நேரலாம். இவ்வாறு எத்தனை எத்தனையோ பாதிப்புகள் குவியலாம். எனினும் கொள்கைக்காக மக்களுக்காக பின்வாங்காமல் களமாடும் நேர்மை திறமே அஞ்சாமையின் உச்ச நிலையாகும். பட்டம், பதவி, பொருள், புகழ் போன்றவற்றை காட்டி ஆவல் மூட்டி தடுமாறவோ நிலைமாறவோ தூண்டலாம். எனினும் நேர்மை தவறாமல் நிலை மாறாமல் கடமையாற்றும் நெஞ்சுரமே அஞ்சாமையின் உன்னத நிலையாகும். இத்தகைய பழக்க வழக்கங்களை மேம்படுத்திக் கொள்வதே நல்லொழுக்கமாக அமையும்.
நேர்மைக்கும் வாய்மைக்கும் அஞ்சாமல் குறுகிய புத்தியிலும் குறுக்கு வழியிலும் செயல்படுவது ஒருபோதும் அஞ்சாமையாகாது. இழப்புகள் எவையாயினும் அவற்றை ஏற்றுக்கொள்ளும் வகையிலான நேர்மையும் வாய்மையுமே போற்றுதலுக்குரிய அஞ்சாமையாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் இத்தகைய அஞ்சாமையே அடிப்படையான தேவையாகும். களப்பணியாற்றுவோர் தங்களுக்கிடையில் இதனை பழகிக் கொள்ளுதலும் மேம்படுத்திக் கொள்ளுதலும் இன்றியமையாததாகும். ஐயமும் அச்சமும் தீயொழுக்கங்களின் நம்பிக்கையும் அஞ்சாமையும் நல்லொழுக்கங்களாகும். அதாவது நம்பிக்கையும் அஞ்சாமையும் உணர்ச்சிகளாக எழக்கூடியவை அல்ல, அவை தொடர்ச்சியான மனப்பழக்கத்தால் விளையக்கூடியவையாகும். அதாவது நம்பிக்கையும் அஞ்சாமையும் தனி ஒழுங்காக நடத்தையாக வளர்த்தெடுக்கப்பட வேண்டியவையாகும். இவையே நல்லொழுக்கமாக அமையும். ஐயமும் அச்சமும் பொறாமை, ஆத்திரம் போன்ற தீய உணர்ச்சிகளை பிறப்பிக்கும். மனிதனை சீரழிப்பதில் இவையே பெரும் பங்கு வகிக்கின்றன. இவற்றை கட்டுப்படுத்தவோ குறைக்கவோ இயலவில்லை எனில் காலப்போக்கில் இவையே மனிதனின் உணர்ச்சிகளாக மட்டுமின்றி பண்புகளாகவே மாறும். பண்புகளே பழக்க வழக்கங்களாகவும் நடத்தை போக்குகளாகவும் எப்போதாவது பொங்கும் உணர்ச்சிகளாக இல்லாமல் பழக்க வழக்கங்களாக பின்பற்றப்படும் நிலையில் அவையே ஒருவரின் நடத்தையாக வளர்ச்சி பெறும். இத்தகு நடத்தை தீயொழுக்கமாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் பொறாமையும் ஆத்திரமும் மேலோங்குமெனில் களப்பணி ஆற்றுவோருக்கிடையில் ஒற்றுமையோ ஒத்துழைப்போ ஒருபோதும் இடம்பெறாது. பொறாமையும் ஆத்திரமும் தன்னையும் தன்னை சார்ந்த யாவரையும் யாவற்றையும் அழித்தொழிக்கும் நச்சாற்றல்களாகும். இவற்றை அண்டவிடாமல் தவிர்ப்பதற்கும் தடுப்பதற்கும் பொறுமை மற்றும் அமைதி ஆகியவையே அடிப்படையாகும். பொறுமை, அமைதி ஆகியவற்றுக்கு சகிப்புத்தன்மை இன்றியமையாத தேவையாகும். பொறாமையும் ஆத்திரமும் தீயொழுக்கங்கள் எனில் பொறுமையும் அமைதியும் நல்லொழுக்கங்களாய் அமையும். பொறுமைக்கும் அமைதிக்கும் அடிப்படையான சகிப்புத்தன்மை மிக உயர்ந்த பண்பாகும். அமைப்பாக்க நடவடிக்கையில் சகிப்புத்தன்மையானது தவிர்க்க முடியாத அடிப்படை தேவையாகும். சகிப்புத்தன்மை இல்லையேல் பொறுமை சிதையும், அமைதி குலையும். பொறுத்து கொள்ள இயலாமையே பொறாமையாகும். அமைதி காக்க இயலாமையே ஆத்திரமாகும். பொறுத்து கொள்வதற்கும் அமைதி காப்பதற்கும் உரிய ஆற்றலை வழங்குவது சகிப்புத்தன்மையே என்பதால் அதனை பழக்கமாக்கிக் கொள்ளுதல், மேம்படுத்திக் கொள்ளுதல் இன்றியமையாத தேவையாகும். தன்னோடு பிறரை ஒப்பிட்டு நோக்கும் நிலையில் தனக்கிணையாகவோ தனக்கு மேலாகவோ ஒருவரை காண நேரலாம். அவ்வாறு இல்லை என்றாலும் இருப்பதாக கருத நேரலாம். இதனை சகித்து கொள்ள இயலாத நிலையே பொறாமையாகிறது. பொறாமையின் அழுத்தம் மேலோங்கும் நிலையே ஆத்திரமாய் வெடிக்கிறது. ஒருவரோடு ஒருவர் ஒப்பிட்டு பார்ப்பதை தவிர்ப்பதன் மூலமே பொறாமைப்படுவதை தவிர்த்திட இயலும்.
அவ்வாறு ஒப்பிட்டாலும் தன்னை விட மேலாகவே ஒருவரின் வளர்ச்சி அமையுமெனில் அதனை ஏற்றுக்கொள்ள மனத்தை பழக்குதல் வேண்டும். தன்னுடைய ஆற்றலுக்கும் உழைப்புக்கும் ஏற்ற வளர்ச்சியே தனக்கு என்பதை ஒப்புக்கொள்ளுதல் இன்றியமையாததாகும். அதேபோல் பிறருடைய ஆற்றலுக்கும் உழைப்புக்கும் ஏற்ற வளர்ச்சியே பிறருக்கு என்பதையும் ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும். ஒருவருடைய ஆற்றலும் இன்னொருவருடைய ஆற்றலும் சமமாக இருப்பதில்லை. ஒருவருடைய உழைப்பும் இன்னொருவருடைய உழைப்பும் சமமாக இருப்பதில்லை. இந்நிலையில் ஒருவருடைய வளர்ச்சியை இன்னொருவருடைய வளர்ச்சியுடன் ஒப்பிட்டு பார்ப்பதும் தனக்கு இணையாகவோ மேலாகவோ இருந்தால் பொறாமைப்படுவதும் பொருத்தமானதில்லை. எனவே ஒப்பிடும் போக்கை தவிர்த்திட வேண்டும். அல்லது ஒப்பிட்டாலும் தனக்கு மேலான பிறரின் நிலையை ஒப்புக்கொள்ளுதல் வேண்டும். இத்தகைய அணுகுமுறைகளின் மூலமே சகிப்புத்தன்மை என்னும் நல்லொழுக்கத்தை பழக்கிக் கொள்ள இயலும். இத்தகைய சகிப்புத்தன்மையால் மட்டுமே தன்னையும் தன்னை சார்ந்த யாவரையும் யாவற்றையும் பாதுகாத்து கொள்ளவும் மேம்படுத்திக் கொள்ளவும் இயலும். சகிப்புத்தன்மையை சொரணையற்ற தன்மையாகவோ கோழைத்தனமாகவோ குறைத்து மதிப்பிட வேண்டியதில்லை. அவ்வாறு பிறர் குறைத்து மதிப்பிட்டு விடுவார்களோ என்றும் கருத வேண்டியதில்லை. சகிப்புத்தன்மை என்னும் பெயரில் கொடுமைகளை அநீதிகளை வேடிக்கை பார்க்க இயலுமா என்றும் பொறுமையை இழந்துவிடக்கூடாது. உரிய காலத்தில் உரிய வேலைகளை செய்து முடிப்பதற்கும் பொறுமையும் அமைதியும் தேவைப்படும். அத்தகைய பொறுமைக்கும் அமைதிக்கும் தேவையான அளவில் சகிப்புத்தன்மை இன்றியமையாததாகும். எனவே சகிப்புத்தன்மை சொரணைகட்ட நிலையோ கோழைத்தனமோ ஆகாது. அமைப்பாக்க நடவடிக்கையில் சகிப்புத்தன்மையின் பங்களிப்பு மகத்தானதாக அமையும். களப்பணி ஆற்றுவோருக்கிடையில் வெறுப்பின்றி சலிப்பின்றி நல்லிணக்கத்தோடு பழகுவதற்கு, நட்புறவை வளர்ப்பதற்கு சகிப்புத்தன்மையே அடிப்படை தேவையாகும். ஒருவரின் நடவடிக்கை அல்லது ஒருவரின் வளர்ச்சி இன்னொருவருக்கு வெறுப்பூட்டுவதாக அமைந்தாலும் அதனை பொறுத்து கொள்வதற்கு அல்லது ஏற்றுக்கொள்வதற்கு சகிப்புத்தன்மை மிகவும் இன்றியமையாததாகும். இத்தகைய சகிப்புத்தன்மையானது தனிநபர் ஒழுங்கில் மிகவும் வலிமை வாய்ந்த பண்பாகும். பொது ஒழுங்கை பின்பற்றுவதற்குரிய தனி ஒழுங்கை கட்டமைப்பதில் ஐயம், அச்சம், பொறாமை, ஆத்திரம் போன்ற உணர்ச்சிகளால் வளர்ச்சி பெறும் தீயொழுக்கங்களை தவிர்ப்பதும், அதே வேளையில் நம்பிக்கை, அஞ்சாமை, பொறுமை, அமைதி போன்ற பண்புகளால் வலுப்பெறும் நல்லொழுக்கங்களை வளர்ப்பதும் மிகவும் அடிப்படையானதாகும். குறிப்பாக நல்லொழுக்கங்களை வளர்ப்பதற்கு சகிப்புத்தன்மையே யாவற்றிலும் முதன்மையான தேவையாகும். தொடர்ச்சியான முயற்சியாலும் பயிற்சியாலுமே அத்தகைய சகிப்புத்தன்மை என்னும் பேராற்றலை படிப்படியாக வளர்த்து கொள்ள இயலும்.
பெருந்தீங்கை விளைவிக்கும் தீயொழுக்கம் தவிர்ப்போம். சகிக்கும் பெருந்தன்மை பின்பற்றி நல்லொழுக்கம் வளர்ப்போம். நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் தளத்திற்கு நேரடியாக வந்து சேர சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு நன்றி. அமைப்பாய் திரள்வோம் காணொளி உங்கள் இணையதளத்திற்கு நேரடியாக வந்தடைய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.